மரணத் துன்பத்திலிருந்து விடுபடுவதற்கு இறைவனின் தியானம் அவசியமாகிறது. பிறப்பும் துன்பம்தான், ஆனால் பிறப்பு அறியாமையினால் நிகழ்ந்தது. இறப்பும் அறியாமையால் நிகழக்கூடாது. இறக்கும் தருவாயில் நமக்கு இறை சிந்தனை வேண்டும். பிறப்பு மரணம் பற்றிய அறிவுடன் நாம் நமது இறுதி மூச்சை விட வேண்டும். மிகுந்த அறிவோடு இறைவனை வேண்டிக் கொண்டு மரண துக்கத்தை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். மரண காலத்தில் நம் உள்ளத்தில் ஏற்படும் துன்பத்தை போக்கிக் கொள்ள இப்பாடல்கள் நமக்கு உதவி புரிகின்றன. மரணத்தை பற்றி கவலை இல்லை, தாராளமாக சாகத் தயார். எனக்குத்தான் முருகன் இருக்கிறானே, நான் உடம்போடு இருந்தாலும் இல்லாவிட்டாலும் முருகன் என்னை எப்பொழுதும் காக்கிறான் என்ற சிந்தனை வேண்டும். நான் பிறப்பதற்கு முன்பும் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுதும் இறந்த பிறகும் முருகனே உற்ற துணை. எனக்கு ஒன்றும் குறையில்லை. மரண காலத்திலும் என் துன்ப